எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ராசி மகரம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்ராடம், திருவோணம், அவிட்டம் 3 ஸ்டார் இயங்கிட்டு இருக்குங்க. உங்க ராசிநாதன் சனி பகவான் தான். ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு முடியுது. மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா 7.5 வருஷம் உங்களை படாத பாடு படுத்தி இருப்பார். உங்க முயற்சிகள் வந்து எல்லாமே கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கும். நல்லா தூக்கம் இருந்திருக்காது, நல்லா சாப்பாடு இருந்திருக்காது, நிறைய விஷயம் உங்க உழைப்பு மூலயமா லாபத்தை கொஞ்சம் தான் எடுத்திருப்பீங்க. ஏன்னா சொந்த வீட்டுக்காரரா இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க இல்லையா நீங்க. ஸோ இந்த மகர ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டையும் எப்ப எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்ககிட்ட இருந்தா நீங்க கொடுப்பீங்க, மத்தவங்க தருவாங்க செய்வாங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அதுதான் இந்த மகர ராசிக்கு உண்டான குணம். சரிங்களா? கடமையை கண்ணும் கருத்துமா செய்வீங்க, எதிர்பார்க்க மாட்டீங்க பலனை. சரி, இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா ஏழரை சனி தாக்கம் குறையுது. ஆனா ரெண்டாம் வீட்டுல ராகு வராரு. ரெண்டாவது வீட்டுல ராகு வராரு. அதே போல உங்களுக்கு ஜென்ம எது யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். அவர் இப்ப ஆறாவது இடத்துக்கு மறைவா போறாருங்க. அதுக்காக குருக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் சொல்லிருங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா கேது பகவான் 8ல வந்து உட்கார்றாரு. அப்ப 8ஆம் வீட்டுல வந்து கேது உட்கார்ந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சங்கடங்கள் கொடுப்பாரு. அப்ப ராகு கேதுவோட தாக்கம் உங்க ஜாதகத்துல, உங்க ஜனனகால ஜாதகத்துல 2ஆ 8ஆ இருந்தாவோ 1 7ல இருந்தாவோ திசா புத்திகள் நடத்தினாவோ 7ஆம் இடத்திற்கோ 2ஆம் இடத்திற்கோ சம்பந்தப்பட்ட திசா புத்தி கிரகத்தோட உங்களுக்கு ராகு கேதுவோட இணைவு, சேர்க்கை, பார்வை, நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா திருமணத்தை தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு தாக்கம் எப்போ கொடுக்கும்னு கேட்டீங்க அப்படின்னா அதோட ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தா மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அப்ப இந்த ராகு கேதுவோட தாக்கம் உங்களுக்கு 2 8 இருக்கும் பொழுது உங்க ஜனனகால ஜாதகத்திலையும் பாதிப்புகள் பிரச்சனை இருக்கும் பொழுது திருமணத்தை மட்டும் தள்ளி வச்சுக்கோங்க. சப்போஸ் செஞ்சே ஆகணுங்க, இவ்வளவு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது சேர்த்தக்கூடிய ஜாதக அமைப்பு ரொம்ப முக்கியம். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா 3ஆம் வீட்டுல சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து உட்கார்ந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 5வது ஸ்தானத்தை வந்து 3வது பார்வையா பாக்குறாரு. 7வது பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. அதே போல உங்களுடைய 10வது பார்வையா 12ஆம் இடத்தையும் பாக்குறாருங்க. சரி, இதுக்கு என்ன பலன் கேட்டீங்கன்னா 5ஆம் இடம் வந்து உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம். சரிங்களா? குலதெய்வத்தோட அருள் வந்து கட்டாயம் கிடைக்கும்.
குலதெய்வ கோயிலுக்கு யாரெல்லாம் போகாம இருக்கீங்களோ அவங்க கூட போயிட்டு வருவீங்க இந்த வருஷம். அதற்குண்டான வாய்ப்பு சனி பகவான் கொடுப்பார். சரி, அடுத்து எடுத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு இருக்கு. பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்பா மூலியமாவோ நீங்க ஏதாவது எதிர்பார்த்து ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அந்த விஷயங்கள் வந்து இந்த காலகட்டம் அமையும். அப்போ நீங்க எதெல்லாம் சேர்த்தி வச்சீங்களோ கிடைக்காம இருக்கோ அந்த விஷயம் இந்த வருஷம் கிடைக்க போகுது. அது தொழிலா இருக்கலாம், உங்க படிப்பா இருக்கலாம், உங்களுடைய யோகம் எதுவா வேணா, எது எது எதிர்பார்த்தீங்களோ, எது டெபாசிட் எடுத்து வச்சீங்களோ அந்த விஷயம் கிடைக்கும். ஏன் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவா கூட இருக்கலாம். நினைச்சிருப்பீங்க, நான் அந்த பணம் கொடுத்துருக்கேன் எனக்கு வராம இருக்கு, இல்ல எதிர்பார்த்த பணம் எனக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு. கட்டாயம் கிடைக்குங்க. சனி பகவான் வந்து கொடுக்கும் கிரகம் தான். ஏன்னா ஏழரை சனி விட்டு போயிட்டாரு இல்லையா, அவர் 9வது பார்வையை பார்க்கறது. காலபுருஷன் 6ஆம் இடமா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பாக்கியஸ்தானம். ஏதோ ஒரு யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக உழைக்காம இருந்துடாதீங்க. கட்டாயம் உங்க உழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் சனி பகவான் ரெட்டிப்பான பலனை கொடுப்பார். சரி, ரெண்டாம் வீட்டுல ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கும் என்ன சொல்லுங்க, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. இது செஞ்சுட்டா தப்புன்னு தெரிஞ்சு பண்ணீங்கன்னா அது அப்பத்திக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை தடுத்துருவார். அப்ப உங்களுக்கு என்ன வேணும் யோசிச்சுக்கோங்க. பிரச்சனை வேணுமா, யோகம் வேணுமா? அப்ப எடுத்து வச்ச யோகம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப அதுக்குண்டான முயற்சியும் சரியான விதத்தில் நீங்க நடைமுறை கொண்டு போகும் பொழுது உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ராகு ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். இந்த காலகட்டம் செஞ்சுட்டா இது மறுபடியும் திரும்ப கிடைக்காதுன்னு ஆசையை கொடுப்பாரு. ஆனா செஞ்சுட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப 6வது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. உங்களுடைய ஜென்ம எதிரிங்க, நன்மை செய்யாத கிரகம் உங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தான். அதுல ஒரு கிரகம் குரு பகவான். அப்ப குழந்தைங்க கிட்ட கவனமா இருங்க. குழந்தைகளோட தேவை என்ன, ஆசை என்னன்னு கேட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுங்க. குழந்தைகள் மூலமா கடன் வாங்குறது அப்படிங்கிறது அது உங்களுக்கு பிரச்சனையே கொடுத்துரும். நீங்க ஒரு விஷயம் படிக்க சொல்லுவீங்க, அவங்க அப்பத்திக்கு சரிம்பாங்க, நீங்க பணத்தை கட்டு வந்துடுவீங்க, அதுக்காக பாத்தீங்கன்னா போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகணும். அப்ப குழந்தையும் நீங்களும் எதிரியா அங்க மாறக்கூடிய விஷயமும் அவங்க கொடுத்துரும். அப்ப என்ன பண்ணணும், பையனுக்கு என்ன வேணும், பொண்ணுக்கு என்ன வேணும்னு சொல்லி உட்கார்ந்து பேசுங்க. அவரோட ஆசை என்ன, அவருடைய ஜாதகத்துல யோகம் என்ன, என்ன செஞ்சா சிறப்பா இருக்கணும்னு கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறதாகட்டும், காசு சேர்க்கிறதாகட்டும், இல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுங்க, எல்லா விஷயமும் அப்படி பண்ணிக்கோங்க. திருமணமா இருந்தாலும் கூட அவருக்கு மனசுக்கு அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு இப்ப பிடிச்சிருக்கணும். பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிக்காத வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொடுத்தாலும் அந்த வாழ்க்கை அவர்களுக்கு கேள்விக்குறி.
சரிங்களா? ஏன்னா 2 8 வந்து உங்களுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அது குழந்தைகளுக்கும் பாதிப்பை கொடுக்கும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. சரி, இப்ப 8ஆம் வீட்டுல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. நல்ல தூக்கம் இருக்காது, தேவையில்லாத கனவு தொல்லை இருக்கும். கெட்ட கனவு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பயம் வரும் உங்களுக்கு. ஏன்னா நெகட்டிவான விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து கேது பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க. அப்போ ஒரு கனவு கண்டுட்டீங்க, ஒரு பயம் வந்துருச்சுன்னா அடுத்த நாள் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு போய் விநாயகரை போய் பார்த்துட்டு தண்ணி ஊத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த விநாயகர் கோயில்ல அடிப்பிரதட்சணம் வைங்க. எப்ப போனாலும் கோயில்ல நீங்க அடிப்பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அமைதியா உட்கார்ந்து எந்திரிச்சிருவாங்க. அதுவும் 50 வருடமான ஒரு பழமை வாய்ந்த ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கடியில ஒரு விநாயகர் இருக்காரு அப்படின்னா டெய்லியும் சாயங்காலம் போய் உட்கார்ந்துட்டு வாங்க 10 நிமிஷம். நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன காரணம்னா பல விதமான பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேரிடம் தான் சாயங்காலம் அந்த 5:30 மணி 6:30 மணி வரைக்கும் அந்த ஒலிகளை கேளுங்க. அந்த பறவைகளுக்கு என்ன வேணுமோ தானியமோ ஏதோ ஒண்ணு போட்டுட்டு வாங்க. நீங்க பறவைகளுக்கு தானியம் தர்றது, மீன்களுக்கு உணவு தர்றது, தெரு நாய்களுக்கு வந்து உணவளிப்பதெல்லாம் உங்களுக்கு மிக சிறந்த யோகங்க இந்த மகர ராசிக்கு இந்த ஒரு வருட காலம். இதை செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். முக்கியமா விஷயம், எப்பவுமே அதிகமான ஒரு முதலீட்டுக்குள்ளேயும் கூட்டு பிசினஸ்க்காகவும் போயிடாதீங்க. அம்மா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அம்மா ஹெல்த்து கொஞ்சம் அவங்களுக்கு அஜீரண பிரச்சனை இருந்தாவோ இல்லை அவங்களுக்கு மோஷன் பிரச்சனை இருந்தாவோ அதிகமா கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலும்புகள் சார்ந்த விஷயத்திலோ கண் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ பிரச்சனை இருந்தாலும் உங்க ஹெல்த்தை நீங்க சரியா பாத்துக்கோங்க. அப்ப இரவு நேரத்தை அதிகமா வந்து மொபைல் பாக்குறது, வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டாதீங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. மொபைல் பேசிட்டே வந்து வண்டி வாகனத்தை ஓட்டுறதும் கண்டிப்பா கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத, நம்ம சரியா போனாலும் நம்ம மெதுவா போனாலும் வரவங்க சரியா வரமாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. சரிங்களா? நீங்க சரியா இருப்பீங்க, அடுத்தவங்க சரியா இருக்க மாட்டாங்க. அதே போல உங்களுடைய ரகசியங்கள், உங்க ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நெகட்டிவான விஷயத்த மத்தவங்ககிட்ட உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் நீங்க கேட்காதீங்க. உங்ககிட்ட உட்கார்ந்து பேசிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க ரிலீஃப் ஆயிடுவாங்க. ஆனா அந்த பிரச்சனைக்குள்ள உங்களை வச்சு இமேஜ் பண்ணி பார்க்கக்கூடிய தன்மை உங்க ராசிக்கு உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணக்கூடாது, 2ஆம் வீட்டுல ராகு இருக்காரு, 3ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்காரு, 6ஆம் இடத்துல குரு இருக்காரு, 8ஆம் வீட்டுல கேது இருக்காங்க. அப்ப என்ன பண்ண, அடுத்தவங்க குறைகளை நீங்க ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேட்டுட்டீங்கன்னா நீங்க ஜீரோ. அப்ப உங்க பிரச்சனையும் சொல்லாதீங்க, அடுத்தவங்க பிரச்சனையும் இந்த வருஷம் கேட்காதீங்க. இந்த வருஷம் நீங்க எப்பவுமே கேட்காதீங்க. அதுதான் உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமே. சரி, நீங்க என்ன வழிபாடு பண்ணலாம் கேட்டீங்கன்னா, இந்த மகராசினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குன்றிருக்கும் தோறும் எல்லாம் சொல்லுவாங்க குமரர் இருப்பார் அப்படின்னு. அப்போ முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பா எடுத்துக்கோங்க.
அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் நீங்க முருகர் வழிபாடு எடுத்துக்கணும், மற்ற கிழமை எடுக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியா வர்றார். ஆனா நாளுக்கு உண்டான கிரகமா வர்றதுனால செவ்வாய்க்கிழமை நீங்க கும்பிடும் பொழுது 4ஆம் இடம் சுகஸ்தானம் இயங்கும். அதே மாதிரி மற்ற கிழமையில் வழிபாடு செய்வது பாதகஸ்தானம் இயங்கும். அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க முருகர் வழிபாடு செய்யறதும், ஒரு சின்ன வேல் வாங்கி வச்சு, வெள்ளியில வாங்கி வச்சு அதுக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேகம் செஞ்சு வழிபாடு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஆயுதத்தை வச்சு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறந்த யோகம் இந்த ஒரு வருடம் உண்டுங்க. அதே மாதிரி கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவல் தெய்வ கோயில் இருக்குன்னா அங்க ஒரு வேல், ஒரு அருவாள் அந்த மாதிரிலாம் வாங்கி ஒரு பூஜை செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி அங்க வழிபாடு எடுத்துக்கோங்க. அது இன்னும் சிறப்பா இருக்கும். காவல் தெய்வ கோயில் 2000 ரூபாய்க்குள்ள செலவாகும். வேல் எல்லாம் பாத்தீங்கன்னா மணியோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வேல் வாங்கி நீங்க கட்டி வைக்கிறது சிறப்பு. இல்ல உங்க குலதெய்வ கோயில் இருக்கு அப்படின்னா போற ரூட் மேப் தெரியுங்களா, சந்து பொந்துக்குள்ள இருக்கும், இல்லைன்னா தோட்ட துறவுக்குள்ள இருக்கும், அங்கெல்லாம் வழி தெரியாது. ஒரு ரூட் மேப் வாங்கி வைக்கிறது மிக சிறந்த யோகத்தை கொடுக்குங்க இந்த வருஷம். அப்ப இரும்புல ஒரு போர்டு அடிச்சு நீங்க நீட்டா உங்க பேர்ல எழுதக்கூடாது, இந்த கோயிலுக்கு செல்லும் வழின்னு ரூட் மேப் மட்டும் போட்டு வைங்க. அதுவும் கவர்மெண்ட் லைன்ல வைக்கும் போது ஒரு அத்தாரிட்டி வாங்கிக்கோங்க. இந்த இடத்துல போர்டு வைக்கிறேங்கன்னு சொல்லி அத்தாரிட்டி வாங்கிட்டு வச்சீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கே நீங்க வழிகாட்டினீங்கன்னா உங்களுக்கு தெய்வம் வழிகாட்டாதா? அதுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலனும் பரிகாரமும். வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன். அடுத்து பாத்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசி எப்படி இருக்குன்னு சொல்லி மேடம் சொல்லுவாங்க, நம்ம கேட்போம். மேம் சொல்லுங்க.
கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கும்பராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவிட்டம் 3 4 பாதங்கள், அதாவது சதயம் 1 2 3 4 பாதங்கள், அடுத்து பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் இருக்கிறது. இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ரொம்ப ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த ராகுவோட நட்சத்திரம் தான். இவர்கள் எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா ரொம்ப பேராசை மிக்கவர்களா இருப்பாங்க. எல்லாமே தனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கணும்னு நினைப்பாங்க. தனக்கு தான் எல்லாம் கிடைக்கணுங்கிறத எண்ணத்தை விட தன்னை விட யாரும் வந்து டெவலப் ஆயிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சுயநலம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. என்னடா உங்க ராசி பத்தி இப்படி நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா என்ன இருக்கோ அதைத்தானே சொல்ல முடியும். சொல்லிட்டீங்கன்னா உங்களோட விஷயங்களை நீங்க வந்து மாத்திக்கிறது சிறப்பு. ஓகேவா? இதெல்லாமே இந்த மாதிரி பண்புகள் இருக்கிறது ஓகே. இப்போ வந்து ராகுவும் இவங்களோட ராசிக்கு வேற வராரு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ராசிக்கு வேற வராரு. அப்ப இவர்கள் எந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கண்டிப்பா வந்து பேராசை படக்கூடாது. அதாவது இவங்களுக்கு இந்த காலகட்டம் தான் பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளிநாட்டுடைய தொடர்புடைய தொழில், 100 கொடுங்க நான் லட்சமா மாத்தி கொடுக்குறேன், 1000மா மாத்தி கொடுக்குறேன் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் இவங்களுக்கு நிறைய வரும். அந்த மாதிரி விஷயங்களை இவங்க இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பா மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை இவங்க வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி, குடும்பஸ்தானத்துல சனி இருப்பது சிறப்பு இல்லை. கண்டிப்பா இவர்கள் வந்து பொய் பேசினா, இது வரைக்கும் பொய் பேசி மாட்டாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டம் பொய் பேசினா கண்டிப்பா மாட்டிக்குவாங்க. ஏற்கனவே ஏழாம் இடத்துல வேற கேது இருக்கிறனால கணவன் மனைவி உறவுக்குள் பிரச்சனைகளும் சங்கடங்களும் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா எந்த ஒளிவு மறைவும் இல்லாம இருக்கிறதா வந்து இந்த காலகட்டம் இவர்களுக்கு குடும்ப உறவுகளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, பங்காளி, உறவு முறை இதுல எல்லாமே வந்து இவங்களுக்கு கண்டிப்பா வந்து காலபுருஷனுக்கு 5ல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, 7ஆம் இடம். அப்ப பங்காளி வகையில இவங்களுக்கு சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டாக்குமெண்ட் உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஒண்ணுமில்ல ஒரு சின்ன ஒரு வாய்க்கா தகராறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேதுனாலே சின்ன விஷயங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகளே அதிகமா இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பயிற்சியாகி தன்னுடைய 11, 9, 1 இந்த 3 பாவங்களை பாக்குறாரு. 9ஆம் பாவத்தை பாக்குறாரு. 9ஆம் பாவத்தை குரு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஆன்மீக கோயில்கள், சுற்றுலா ஸ்தலம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க யாராவது இந்த ராசிக்காரங்க கோயில் வேலை அந்த மாதிரி கோயில் கட்டிட்டு இருந்தாங்கன்னா கும்பாபிஷேகம் இந்த காலகட்டம் வந்து இவர்கள் முன்னிலையில நடத்தி வைக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. அப்ப 2 11க்கு அப்ப இவங்களுக்கு மூத்த சகோதரர்களால லாபம் இருக்கும். தொழில் மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழில் மூலம் லாபம், தொழிலை விருத்தி பண்றது, இவர்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசிக்காரங்க ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிட்டு இருந்தாங்கன்னா இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டம் கண்டிப்பா நடக்கும். ஏற்கனவே விவாகரத்து ஆகாம இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் விவாகரத்தாகி அதே சமயம் கூடிய சீக்கிரம் வந்து இரண்டாவது திருமணமும் நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜாதகர்களுக்கு இருக்கு. எல்லாமே ஒரு ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கு. இவங்க மெயினா வந்து எந்த மாதிரி இதுல வந்து அதாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னா கணவன் மனைவி கிட்ட வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாம கவனமா எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல அடுத்தவங்க கிட்ட வந்து பணத்தை வந்து தந்துட்டு ஏமாந்து போகக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இவர்கள் பொய் பேசாம இருக்கிறதா இந்த காலகட்டம் இவர்களுக்கு மிகுந்த சிறப்பு. இல்லைன்னா பொய் பேசினா குடும்ப உறவு பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இவங்க 7ல கேது இருக்கிறது சிறப்பு இல்லை. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையா கொண்டு போய் விடும். அதனால வந்து இவர்கள் பேராசைப்படாம இவங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இவங்க மெயினா பாத்தீங்கன்னா எந்த மாதிரி விஷயம் கோயில் இது அதாவது கோயில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கிற இடங்களுக்கு இவங்க போய் போய் அந்த இடத்துல போய் நிக்கிறது சிறப்பு. அதே மாதிரி அந்த கோயிலுக்கு இவங்கனால என்ன என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த மாதிரி உதவி செய்யறது இவங்களுக்கு நல்லது. அதாவது வந்து கோயில் கும்பாபிஷேக அவங்க அபிஷேக பொருள்களோ இல்ல அந்த கோயிலுக்கு ஒரு ஒண்ணும் இல்ல ஒரு கட்டுறதுக்கு ஒரு அவங்கனால முடிஞ்சது ஒரு செங்கலோ மணலோ ஜல்லியோ அந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு உண்டான வேலைகள் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்தா அதற்குண்டான பொருட்களை வாங்கி தரது, இந்த மாதிரி ஏதாவது உதவி செய்யறது வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லதை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க 5ஆம் இடத்துல குரு இருக்கு அப்படிங்கறனால வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து குழந்தைகளுக்கு முயற்சி செஞ்சா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா வந்து இது வரைக்கும் குழந்தைகள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட தம்பதியினருக்கு இந்த வருஷம் முயற்சி செய்தா கண்டிப்பா குழந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செயற்கை முறையில, அதாவது இயற்கையா இல்லைனாலும் மருத்துவ சிகிச்சையின் மூலம், ஏன்னா திரிகோணத்துல குரு ராகு இணைவு இருக்கிறதுனால மருத்துவ சிகிச்சையின் மூலம் இவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்காக வந்து முயற்சி மருத்துவ சிகிச்சை ஏற்படுத்தி கொள்வது இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். இந்த கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், அதாவது உங்களை இருந்து தற்காத்து கொள்ளணும் இல்லையா, அதற்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா புற்று மாரியம்மன் கோயில்ல மஞ்சள் வாங்கி வழிபாடு செய்யுங்க, நாக தேவதை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி கருமாரியம்மன் இருக்கு இல்லைங்களா, அம்மன் பொதுவா பாத்தீங்கன்னா வீரியமான அம்மன் வழிபாடு செய்யாம சாந்தமான அம்மன் வழிபாடு செய்யறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா அதாவது பள்ளி குழந்தைகள் இருக்காங்கல்ல, சின்ன சின்ன பள்ளி குழந்தைகளுக்கு உங்களால இயன்ற உதவி, அந்த பிள்ளைங்களுக்கு புக்ஸோ இல்ல ஸ்கூல் பென்சிலோ இந்த மாதிரி வாங்கி தரது நல்லது. அதே மாதிரி ஓகே வேற என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு ஏதாவது இவங்க கோயில்ல, குலதெய்வ கோயில்ல அங்க உள்ள இடத்துல வந்து இவங்களுக்கு ஏதாவது அந்த கோயிலுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி தரது, விளக்கு சம்பந்தப்பட்ட பொருளோ இல்ல அர்ச்சனைக்கு அபிஷேகம் அர்ச்சனைக்கு வேணுங்கிற மாதிரி அந்த மைக்கு இந்த மாதிரி வாங்கி தர பொருளோ ஏதாவது, இல்ல டியூப் லைட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு உபயம் செய்யறது வந்து கோயில்ல செய்யறது வந்து இவங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் இவங்க வந்து கண்டிப்பா வந்து இந்த காலகட்டம் வந்து இவங்க வழிபாடு முறைகள் தான் மெயினா இவங்களை வந்து நல்ல ஒரு முறைக்கு நல்ல வழிக்கு கொண்டு வரும். அதாவது ஜென்மத்துல ராகு இருந்து இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி தான். குரு வந்து தன்னோட ராசியை பாக்குறது ஒரு இவங்களுக்கு ஒரு மிகுந்த ஆறுதலை தரும். இவங்க வந்து ரொம்ப நல்லா ஒரு ஆக்டிவா இருந்து எல்லா விஷயங்களையும் வந்து நல்லா செயல்படுத்தக்கூடிய தன்மை நிறைந்தவர்களா மாறக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறவரே பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா குரு பகவான் தான் இவருக்கு 2, 11 கூடையவர். பணம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் சந்தோஷமாயிருவாங்க இல்லைங்களா? அப்ப இவங்களுக்கு பணம் லாபம் இது எல்லாமே தொழில் மூலம் லாபம் இருக்கும். வார்த்தைகள் வாக்கினால் வேலை செய்யறவங்க, வக்கீல், ஆசிரியர், டீச்சிங் சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல லாபம் தரக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் இருக்கிறனால இவங்களுக்கு பணம் இருக்கிறனால இவங்க எல்லா விஷயத்தையும் வந்து ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. இவங்க இந்த காலகட்டம் எதுலையும் பேராசைப்படாம இருந்தாலே போதும், பொய் பேசாம இருந்தாலே போதும், இவர்கள் வாழ்க்கை இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் என்பதை நன்றியுடன் கூறிக்கொள்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா மீன ராசியை பத்தி நமது மேடம் மீனாட்சி அவர்கள் பேசுவார்கள்.
மீனம்.
மீனம் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. காலபுருஷருக்கே 12வது ராசிங்க. குரு பகவானுடைய வீடுங்க. சரி, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல பயிற்சி ஆகியிருக்கார். உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் குறைஞ்சு ஜென்ம சனிக்குள்ள உள்ள வராங்க. அதே மாதிரி ஜென்ம ராகுவோ விரய ராகுவா வராரு. இங்க சனியும் ராகும் தான் என்ன ஆகுறாங்க, எல்லா ராசிக்குமே மாறி மாறி பலனை கொடுக்குறாங்க. இப்ப ஏழரை சனி காலம் பாத்தீங்கன்னா விரயச்சனி காலம் வந்து 2.5 வருஷம் கடந்துருச்சு. வீடு ஏதாவது கட்டாம இருக்கும் பட்சத்தில் அந்த விரயச்சனியில் வந்து அந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுத்திருப்பார். ஏதாவது லாஸ் பண்ணி தான் சுபவிரயம் மாத்தி கொடுத்திருப்பார். சரிங்களா? அதே மாதிரி இந்த ராசி மீனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையுமே வச்சுக்க தெரியாது. இருக்கிற வரைக்கும் இந்த அம்மா கும்மா பண்ணிருவீங்க. அதுக்கப்புறம் தான் சிச்சோ வச்சிருந்துருக்கலாமே யோசிப்பீங்க. அப்ப இருக்கும் போதே சேமித்து வைக்கிற ஒரு பழக்கத்தை ஃபர்ஸ்ட் நீங்க கொண்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே அம்மாவுக்கு செய்யணும், மனைவிக்கு செய்யணும், குழந்தைகளுக்கு செய்யணும், எல்லா கடமையும் செய்வீங்க. ஆனா உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுக்கு எடுத்து வச்சுக்க தெரியாது. ஏன்னா காலப்புருஷனுக்கு விரைய வீடு இல்லைங்களா? சரி, இப்ப வந்து ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, விரய ராகுவா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய குரு பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. 6வது வீட்டுல கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த 2025ல என்ன பலன் கேட்டீங்க அப்படின்னா, 12ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் தூக்கத்தை கெடுப்பார் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கெமிக்கல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நீங்க ஒர்க் பண்றீங்க, இல்லைன்னா அந்த அதிக டெக்னிக்கல் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடம்புக்குள்ள வந்து கெடுதல் பண்ணக்கூடிய இடத்துல எங்க நீங்க வேலைக்கு போனாலும் அவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷம் தன்மை கொண்ட கிரகம் தான். அப்ப கேது பகவான் ஆறாம் இடம், ஆறாம் இடம் வந்து நோய் தாக்கம் உள்ள வீடுங்க. அப்ப இங்க 12ங்கிறது ஹாஸ்பிட்டல். அப்போ உங்களுடைய எதிர்ப்பு சக்திகள் வந்து பாத்தீங்கன்னா குறைய இடத்துல நீங்க இருப்பீங்க. அப்போ உங்க உடல்கள் பலவீனமாக இடத்துல இருப்பீங்க. அப்ப நல்ல உணவா சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும். கெமிக்கல் லைன்லயோ இல்ல அதிகமா வந்து உங்களுக்கு உடம்புல பாயக்கூடிய எந்த ஒரு வைபா இருந்தாலுமே இந்த காலகட்டம் நீங்க கவனமா தான் இருக்கணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து குடும்பத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சஞ்சலப்புகள் கண்டிப்பா இருக்கும், சலசலப்புகள் கண்டிப்பா இருக்கும். அப்ப தேவையில்லாத விஷயங்கள் எப்பெல்லாம் நடந்து முடிஞ்சதோ அந்த விஷயத்த நீங்க எப்போ பேசாதீங்க. எப்ப பிரச்சனை வரும் கேட்டீங்கன்னா முடிஞ்ச விஷயத்த பேசும்போதுதான் உங்க வீட்டுக்குள்ளார பிரச்சனையே வரும். முடிஞ்ச விஷயம் ஒரு செகண்ட் போயிட்டா நமக்கு திரும்ப கிடைக்காது. அதுக்காக நீங்க எத்தனை யுகம் நீங்க வந்து தவம் இருந்தாலும் கிடைக்காது. அந்த நேரம் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதை திரும்பவும் பேசாதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது இருக்கீங்க அப்படின்னா குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கனால வீடு, வண்டி, வாகனம் ஏதோ ஒண்ணு நீங்க நினைப்பீங்க மாத்தணும், ஆல்டர் பண்ணணும், தாராளமா செய்யலாம். ஆனா ஜென்ம சனியும் ஜென்ம ராகு இருக்கான்னு யாராவது உங்களுக்கு கீ கொடுப்பாங்க, செலவு செய்யறீங்க, இப்பதானே பண்றீங்க, சேர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப ஆறாவது வீட்டுல கேது. இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடன் ஒரு விஷயத்தை நீங்க அதிகமா வாங்கிட்டீங்கன்னா அந்த கடனை விட்டு நீங்க வெளியே வரவே முடியாது. அதுவும் சொத்துக்காகவோ வீடு வண்டிக்காகவோ இடத்து நிலத்துக்காகவோ நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடனை விட்டு நீங்க வெளியே வரவே முடியாது. மிகவும் கவனமா இருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது, சின்ன ஆசையா இருக்கும். ஆனா 12ஆம் வீட்டுல ராகு, மத்தவங்க தான் உங்களுக்கு கீ கொடுப்பாங்க. அப்ப அந்த கீ கொடுக்கறதன் மூலமா நீங்க வந்து சொல்லும் போது நல்லாதான் இருக்குங்க, அதுக்கப்புறம் நீங்க தான் மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் விஷயத்த இந்த ஒரு வருஷம் நீங்க கையில எடுத்துக்கணும். ஏன்னா ஜென்ம சனி இல்லைங்களா, உங்களுக்கு அதிகமா வந்து சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். அப்ப காலைல எந்திரிச்சதுமே நீங்க ஃபர்ஸ்ட் பரிகாரமே 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, பிரஷ் பண்றீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, குளிச்சுக்கிறீங்க. எந்திரிச்சு காலையில குளிச்சுட்டாவே 50% பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சுதுங்க. வீட்டுல காலையிலயும் விளக்கு போடுங்க, சாயங்காலமும் விளக்கு போடுங்க. 2 நேரம் விளக்கு போட்டு வழிபாடு நீங்க எடுத்துட்டாவே 4ஆம் இடத்துல குரு இருக்கார், வீடுதான் சுபிட்சம் உங்களுக்கு. அப்ப மங்களமான விஷயத்தை நீங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கமும் ராகுவோட தாக்கமும் கட்டாயம் குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தைகள் சார்ந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சங்கடங்கள் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை நீங்க செஞ்சு கொடுத்துட்டாவே முக்கியமா போதும். ரெண்டாவது, குழந்தைங்களோட பிடிவாதம் அதிகமா இருக்கும். வெளியே கூட்டிட்டு போகும்போது கவனமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. வண்டி வாகனத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க அவங்க ஏறி உட்கார்றதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வண்டி நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க, டக்குன்னு இறங்கிடுவாங்க, இல்ல டக்குன்னு ஏறுவாங்க. ஏதாவது ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆகிறதுக்கெல்லாம் அங்க வாய்ப்பு இருக்கும். அந்த விஷயம். இப்ப காருன்னா கையை வெளியே நீட்டுறது, தலையை வெளியே, அந்த மாதிரி விஷயங்களும் குழந்தைங்க சுட்டுத்தனமா இருப்பாங்க. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் பாதுகாப்பா கவனமா இருங்க. ஒரு தோட்டம் துறவு பக்கம் இருக்கீங்க, இல்லைன்னா டேங்க் இருக்கு, அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலுமே அந்த குழந்தைகளோட விளையாட்டுத்தனத்துல கொஞ்சம் கவனம். அப்ப வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா உங்க கை குழந்தைய உங்க கூட கூட்டிட்டு போறது ரொம்ப சிறப்பு. குழந்தைகளை பொறுத்தளவுக்கு சரி பக்கத்து வீட்டு மாமா போறாருல்ல வண்டியில போய் இறங்கிக்கோ சொல்லிட்டு ஏத்தி விடக்கூடாது. மூணாவது நபர்களை நம்பி குழந்தைகளை பொறுப்பில் ஒப்படைக்காதீங்க. அதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ரொம்ப முக்கியம். குழந்தைங்க மேல ரொம்ப கவனமா இருக்கு. உங்களுடைய ஹெல்த் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுல கேது இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதயம் சார்ந்த விஷயமோ, அதே போல இதய நோய்கள் சார்ந்த விஷயத்திலேயோ, நுரையீரல் சம்பந்த விஷயமோ, உடம்பு ஹீட் பாடியா இருக்கும், கரு சிதைவுகள் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகளை அங்க கொடுக்கும். அப்ப முக்கியமா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா கோயில் அப்படிங்கும்போது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இங்க ரொம்ப முக்கியங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை நீங்க எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சுபிட்சமா இருக்கும். அதே மாதிரி 12ஆம் வீட்டுல ராகு இருக்காரு, 6ஆம் வீட்டுல கேது இருக்காங்க. தாத்தா பாட்டி உறவுகள்ல கொஞ்சம் அக்கறையும் கவனம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அம்மா அப்பா உறவுகள், நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹெல்த் பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது, ஒரு 3 மாசம் ஹெல்த் செக்அப் பண்றது, இதையெல்லாம் நீங்க இந்த காலகட்டம் வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில குறிப்பிட்ட இழப்புகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிருக்கலாமே போது அது தவறு. ஏன்னா ஜென்ம சனிங்கும் போது சனி பகவான் யாருன்னா உங்களுடைய கூட யார் பயணம் பண்றாங்களோ அந்த உறவுகளோட இழப்பீடை கொடுப்பாரு. அப்ப உங்க ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு ஏதாவது கர்மஸ்தானத்துல தசாபுத்தி நடக்கிறதுக்கு போதும், ஏன்னா உங்களுக்கு வந்து கர்மகாரகன் அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன உங்களுக்கு ராசிக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டார், ஏதாவது சங்கடத்தை கொடுப்பார், ஒரு இழப்பை கொடுப்பார். அந்த தசாபுத்தி நடக்குதுன்னா நீங்க ஃபாரின்ல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கீங்கன்னா வந்து அம்மா அப்பாவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருடம் அவங்கள பார்த்துட்டாவே ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? அதே போல ராகு பகவான் பாண்டாமத்துக்குனால பாத்தீங்கன்னா ஹயக்ரீவ வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே போல முக்கியமா சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கிறது உங்களுக்கு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே போல கேது எடுத்தீங்க அப்படின்னா மிருகத்தலையும் மனித உடலும் கொண்ட கடவுள் தான் கேது. அந்த இறை வழிபாடுகள் நீங்க எடுக்கிறதும் சோஸ்திரங்கள் சொல்றதும் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஜீவ சமாதி வழிபாடுகள் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா காலபுருஷன் 12ஆம் இடத்துல வந்து இருக்கிறதுனால முக்கியமா ஹெல்த் சார்ந்த விஷயம் பிரச்சனை இருக்குன்னா ஒரு சிம்பிளா ஒரு பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை 3 கிலோ வாங்கிக்கோங்க. சரிங்களா? நாட்டு சக்கரை 3 கிலோ ஒரு பெரிய வடிகட்டி வாங்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கக்கூடிய ஆப்போசிட் டீ கடைக்கு போய் என்ன பண்றீங்கன்னா யாராவது ஃப்ரீயா வந்து டீ காஃபி கேட்டா கொடுங்கன்னு சொல்லி நாட்டு சக்கரை 3 கிலோவும் ஒரு பெரிய வடிகட்டியும் 500 ரூபா பணமும் கொடுத்துருங்க. அந்த 500 ரூபா பணம் கேட்டீங்கன்னா அந்த பாலுக்கும் அந்த டீ தூள் வாங்குறதுக்கு தான். ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஏன் கொடுக்க சொல்றேன்னு கேட்டீங்க அப்படின்னா அங்கதான் இல்லாதப்பட்டவங்க வருவாங்க. நீங்க கொடுக்குற பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 பேர்த்துக்கோ 60 பேர்த்துக்கோ டீ காஃபி தரலாம். ஆனா அந்த டீ கடைக்காரர் ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால அவங்க என்ன செய்யறாங்க பத்தி யோசிக்க வேண்டாம், கொடுப்பது உங்க கடமை. சரிங்களா? ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு புண்ணியம் தான். அதிகமா நோய் தாக்குதல் இருக்கவங்க கட்டாயம் இந்த வழிபாடு செய்யுங்க. இது ஒரு பரிகாரம் தான். சரிங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல் கூடிய டீ கடையில இந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு செஞ்சு பாருங்க, நிறைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அது அனுபவ பரிகாரங்கள் தான் கொடுத்துருக்கோம், ஜெயிச்சிருக்காங்க. அதன் மூலமா உங்களுக்கு இங்க வந்து லைவ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த மீனராசி பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு வந்து சின்ன சின்ன தாக்கங்களையும் உங்களுக்கு பிரச்சனை சந்திப்பீங்க. இருந்தாலும் அதை விட்டு வெளியே வர்றதுக்காக தான் சில ரெமிடிஸ் கொடுத்துருக்கோம். 12 லக்ன ராசிக்கும் கொடுத்துருக்கோம். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மீனராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான யோகங்கள் கிடைக்கும் என்று மனதார வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். மேடம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு இந்த கிரக பயிற்சிக்கு நம்ம பொதுவான விஷயங்கள் சொல்லியிருக்கோம்.
விஷயங்களை சொல்லியிருக்கோம்.
ஆனா அவங்க ஜாதக ரீதியான பலன்கள் கட்டாயம் மாறும்.
கட்டாயம்.
அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திடலாம் பொதுமக்களுக்கு. உங்க கருத்துன்னு சொல்லிடுங்க.
அதாவது இது எல்லாமே வந்து நாங்க சொன்னது எல்லாமே பொதுவான பலன், கோச்சார பலன், அதாவது கோல் சாரம் சொல்லுவோம் இல்லையா? எந்தெந்த கிரகம் வந்து இந்தந்த ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்கோம். ஆனா உங்க சுய ஜாதகத்துல இந்த சனி பகவானோட அந்த அந்த கிரகங்கள், சனி உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு, குரு உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு, ராகு பகவான் எங்க இருக்காரு, கேது பகவான் எங்க இருக்காரு, அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் இவர்களுடைய பலன்கள் வந்து வித்தியாசப்படும். அதே மாதிரி தசாபுத்திக்கு ஏற்ப உங்களுடைய பலன்கள் கண்டிப்பா வந்து வித்தியாசப்படும். அதனால பாத்தீங்கன்னா இது வந்து பொதுவான கருத்துக்களை என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இங்க அதாவது இதை வந்து பார்த்துட்டு நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதாவது நீங்க பொதுவா எங்களை வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா, நான் ஈரோட்டில் கொல்லம்பாளையத்தில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்கு. என்னுடைய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 9080125461. நான் மறுபடியும் சொல்கிறேன், 9080125461. இதுதான் என்னுடைய நம்பர். இதை வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க எப்படி எல்லாம் கிரக பயிற்சி இருக்கு அப்படின்னு. தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கட்டாயம் கிடைக்கும். ஆனா நாங்க கொடுத்துருக்கோம் இல்லைங்களா இந்த 12 ராசிக்கு இந்த பரிகாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் செய்வது உங்களுக்கு கை மேல் பலன் கொடுக்கும். இது வந்து அனுபவ ஆய்வு கருத்துக்களா கொடுத்துருக்கோம். இந்த பரிகாரத்தையும் தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். சரி, உங்களுக்கு என்ன வந்து தொடர்பு கொள்ளணும்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் ஈரோட்டில் ஆஃபீஸ் வச்சிருக்கேன். சம்பத்தகர் 4 ரோடு, திருமகள் திருமண மண்டபத்தோட மாடல் ஆஃபீஸ் இருக்கு. என்னுடைய தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா 9095521564. திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து கிரகங்களும் பிரபஞ்சமும் பஞ்சபூதமும் அனைத்து விதமான யோகங்களையும் தரட்டும் என்று மனதார நாங்கள் வாழ்த்துகள் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.
நன்றி, வணக்கம்.